இந்த பதிவு எதற்காக அப்படி என்றால், முழு வாக்களிப்பு அது நமது கடமை அல்ல, நமது உரிமை என்பதை பற்றியே இந்த பதிவு. வணக்கம். ஒரு கிராம நிர்வாக அலுவலராக என்னுடைய முதல் பதிவு இது. நான் பணிபுரியும் கிராம பஞ்சாயத்து மக்களுக்கும் என்னை பின்தொடரும் TNPSC மாணவர்களுக்கும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் எனது கிராம நிர்வாக அலுவலரான முதல் பதிவு இது. இந்த பதிவு எதற்காக அப்படி என்றால், வருகின்ற ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தலை அனைத்து பொதுமக்களும் தங்களது வாக்குரிமையை தவறாமல் செயல்படுத்துவதற்கான ஒரு விழிப்புணர்வு பதிவாக இதை நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலம் சமர்ப்பிக்கின்றேன். ஸோ இந்திய அரசியலமைப்பு என்பது இந்திய மக்களாகிய நாம் என்ற வரியில் தொடங்குகிறது. TNPSC மாணவர்களுக்கு தெரியும், இந்திய அரசியலமைப்பு முகப்புரை முதல் வார்த்தை என்னவென்றால் இந்திய மக்களாகிய நாம். இதற்கு அர்த்தம் என்ன அப்படி என்றால், இந்திய அரசாங்கம் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையில் தான் செயல்படுகின்றது. அந்த இந்திய அரசியலமைப்பிற்கு முழு அதிகாரத்தை நம்மிடமிருந்தே இந்திய அரசாங்கம் பெறுகின்றது. ஸோ அதற்கு மீனிங், அதற்கு பொருள் என்னவென்றால், ஒவ்வொரு மக்களுக்கும் 18 வயதை பூர்த்தியடைந்த அனைத்து மக்களும் வாக்களித்து தான் தனது பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கின்றனர். இதுதான் மக்களாட்சி குடியரசு. ஸோ மொத்த அதிகாரம் யாரோட கையில் இருக்குன்னா நம்ம கையில் தான் இருக்குது. இந்த அதிகாரத்தை எப்படி வெளிப்படுத்துவது? அந்த வெளிப்படுத்தக்கூடிய நாள் தான் வாக்களிக்கும் நாள். வருகின்ற ஏப்ரல் 19 நாடாளுமன்ற தேர்தலை அனைவரும் கட்டாயமாக வாக்களித்து நிறைவேற்ற வேண்டும். வாக்களிப்பது என்பது அடிப்படை கடமை அல்ல, அது மாறாக சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, தனிமனித பாதுகாப்பு உரிமை போல வாக்களிப்பு என்பது அரசியல் உரிமையாகும். நமக்கான முழு அதிகாரம், அரசியலில் முழு அதிகாரம் பெற்றவர்கள் யார் என்றால் மக்களே. ஆக்சுவலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம TNPSC நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். TNPSC படிக்கிற மாணவர்களுக்கு நம்ம பாலிட்டி படிப்போம். அந்த பாலிட்டி வந்து பாலிட்டி இல்லாமல் நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா TNPSC pass ஆகவும் முடியாது. சேம் டைம் அந்த பாலிட்டி இல்லாமல் ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையும் அமையாது. ஏன்னா அந்த பாலிட்டின்றது வந்து நம்மளோட சட்ட திட்டங்களோட நம்மளோட வாழ்க்கையோட பொருந்தியது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கட்சியின் மேலே வெறுப்பு இருக்குது, நான் அந்த கட்சிக்கு வாக்களிக்க விரும்பலை, இல்லை இந்த கட்சியும் எனக்கு பிடிக்கல, எந்த கட்சியுமே எனக்கு பிடிக்கல, அதனால் நான் ஓட்டு போடலை அப்படின்றத சொல்கிறத விட்டுட்டு உங்களோட கோபத்தை எப்படி அரசாங்கத்தின் மீது காட்டலாம்னா 49 நோட்டான்ற ஒரு ஆப்ஷன் கூட இருக்குது. நீங்கள் அது மூலியமாக கூட வந்து அந்த ஆப்ஷனை காட்டிட்டு போகலாம். TNPSC படிக்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது எனது கிராம பஞ்சாயத்து மக்களாக இருக்கட்டும், அல்லது இந்த பதிவை பார்க்கின்ற மற்றவர்களாக இருக்கட்டும், வாக்களிப்பது என்பது கடமை அல்ல, அது நம்மளுடைய அடிப்படை உரிமை. அந்த வாக்களிக்கும் உரிமையை விட்டுக் கொடுப்பவர்கள் நமது சுயமரியாதையும் தன்மதிப்பையும் விட்டுக் கொடுப்பதற்கு சமமாகும். வாக்களிப்பதன் மூலமாகவே நாம் அடிப்படை தேவைகளையும் அடிப்படை உரிமைகளையும் நாம் அரசாங்கத்திடம் நிலைநாட்ட முடியும்.
முதலமைச்சராக இருக்கட்டும் அல்லது பிரதம அமைச்சராக இருக்கட்டும், நேரடியாக அவர்களிடம் விவாதம் செய்யும் அளவிற்கு நமக்கு அதிகாரத்தை வழங்கக்கூடிய ஒரே அதிகாரம் இந்த வாக்குரிமை தான். அதை அதிகாரமாக நினைத்து கொண்டு அனைத்து மக்களும் 100% வாக்களிக்க முன்வாருங்கள். வாக்குரிமை என்பது ஒரு விரல் புரட்சி அல்ல, இது நம் தேசத்தின் நீட்சி. நம் தேசத்தை கட்டமைக்கும் அடிப்படை கட்டமைப்பு வாக்குரிமை. அதை தவறாமல் செலுத்தி 100% வாக்களிப்பை பயன்படுத்தி நமது எண்ணங்களை அரசாங்கத்திற்கு வெளிப்படுத்துங்கள். அனைத்து மாணவர்களும் அனைத்து பொதுமக்களும் இந்த பதிவை பார்க்கின்ற அனைவரும் கட்டாயமாக வாக்களியுங்கள் என்று கூறி இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம். நியோ.